நாம சிறுநீரகத்தை எப்படி பாதுகாக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப உடல் அதிகமாக உஷ்ணமாச்சுன்னா சிறுநீரகம் வந்து சுருங்கிடும். இதனால தான் வந்து வாரத்தில் 2 நாள் எண்ணெய் குளியல்னு சொல்கிறாங்க. இப்போ யாருமே அதை பண்ணுறதே இல்லை. கம்பல்சரி இந்த எண்ணெய் குளியல் எடுத்தாகணும். அதன் மூலயமா உடல் சூடு தணிக்கும். குளியல் மட்டும் இல்லாமல் வயிறு சுத்தியும் 6 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணிடணும். அது பண்ணுறது மூலயமா என்ன ஆகும்னா சிறுநீரகமும் சேஃபாக இருக்கும். கெட்ட கழிவுகள், கெட்ட நீர்லாம் வெளியே வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து சிறுநீரகத்தை வந்து பாதுகாக்கலாம். உடல் சூடானா கண்டிப்பாக சிறுநீரகம் வந்து சுருங்கிடும். சிலர்லாம் வந்து நைட் ஷிஃப்ட் போகிறேன்னு சொல்லிட்டு தூங்கவே மாட்டாங்க. தலை ரொம்ப சூடானாலும் பார்த்தீங்கன்னா சிறுநீரக செயலிழக்கும். ஏன்னா கபால சூடு வந்து டைரெக்டாக பார்த்தோம்னா கிட்னி அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெயிலில் நிறைய சுற்றுவாங்க, அவங்களுக்கும் வந்து சிறுநீரகத்தில் பாதிப்பு ஏற்படும். ஏன்னா வந்து போதுமான அளவு தண்ணி எடுக்க மாட்டாங்க, ஹீட் அதிகமாகும், அதனாலே ஏற்படும். இதெல்லாம் தவிர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா நைட்டு படுக்கும்போது அவங்க ஒரு 4-5 டிராப்ஸ் எண்ணெயாவது உச்சியில தேய்ச்சிட்டு படுக்கணும். சிலர்லாம் எண்ணெய் வைக்கிற பழக்கமே கிடையாது இப்போ. ஆனால் கம்பல்சரி எண்ணெய் வைக்கணும். எண்ணெய் வைக்கலைன்னா பார்த்தீங்கன்னா உடம்பு ஹீட் அதிகமாகி கிட்னி வந்து அஃபெக்ட் ஆகும். இதனால வந்து சிலருக்கு வந்து கோல்ட் ஆகும்ன்ற பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை இருக்கவங்களுக்கு வந்து எண்ணெயில ஒரு 4 மிளகு தட்டி போட்டுட்டு அந்த எண்ணெயை நல்லா சூடு பண்ணிட்டு உச்சியில தேய்ச்சோம்னா இதன் மூலயமா உடல் சூட்டை தணிச்சு சிறுநீரகத்தை நம்ம பாதுகாக்கலாம்.